ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு போன தேர்தலை வந்து பயங்கரமா பிரச்சாரம் பண்ணாங்க. நம்ம இப்ப என்ன சொல்லணும்னா, நீங்க கொடுத்த விடியல் எல்லாம் போதும் அப்படின்னு சொல்லணும். இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோ வைரலா பரவுது. கஞ்சா போதையில ஒருத்த வந்து ஸ்கூல் வேன் மேல கல் எடுத்து அடிக்கிறான், குழந்தைங்கெல்லாம் அலற சத்தம் கேக்குது. இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதோட சேர்த்து பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகள் மற்றும் பாலியல் குற்றங்கள், இதுதான் நீங்க கொடுத்த விடியலா அப்படின்னு இருக்கு. இந்த காணொலியை இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. இந்த திமுக ஆட்சி, அதாவது திராவிட மாடல் ஆட்சியில என்னென்னமோ கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்க. ஆனா நமக்கு மிச்சமானது என்ன அப்படின்னா, அதிகரிச்சிருக்க கஞ்சா புழக்கம், பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள், அதோட சேர்த்து டாஸ்மாக் கடைகள் நிறைய இடங்கள்ல திறந்து வச்சு சாதனைகள் படைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்த திராவிட மாடல் நமக்கு கொடுத்திருக்கு. சோ இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம எப்படியா கையாளணும்? குறிப்பா இன்னைக்கு இந்த சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ, இந்த பையன் பார்க்கறதுக்கு ஒரு நடுத்தரு வயது பையன் தான் இருக்கான். ஓரளவுக்கு ஒரு 25 வயசுக்குள்ளதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யங்கா தான் இருக்காங்க. முழுக்க முழுக்க கஞ்சா போதையில தான் இந்த இளைஞர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த காணொலி மூலமா நமக்கு தெரியுது. அந்த காணொலியை உங்க பார்வைக்கு வைக்கிறேன். ஸோ இந்த நிகழ்வு எங்க நடந்திருக்கு அப்படின்னா, மயிலாடுதுறை பக்கத்துல இருக்கக்கூடிய சங்கரன் பந்தல் அருகில வந்து அரசாலங்குடி அப்படிங்கிற பகுதியில வந்து ஒரு பிரைவேட் ஸ்கூல் வேனு, அதுல வந்து ஆசிரியர்கள் இருக்காங்க, வாகன ஓட்டுநர் பிளஸ் குழந்தைங்களும் இருக்கு. கஞ்சா போதையில இருக்கக்கூடிய இந்த இளைஞர் வந்து ரொம்ப அசிங்க அசிங்கமா திட்டி அந்த ஸ்கூல் வேன் மேல வந்து பாத்தீங்கன்னா கல்லை வந்து பயங்கரமா எறிகிறாரு. அருகில இருக்கவங்களும் பாத்தீங்கன்னா செம போதையில இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான இந்த கஞ்சா புழக்கம் இருக்கு இல்லையா, இது ரொம்ப ரொம்ப அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொன்னோம். குறிப்பா வந்து முன்னாடி நம்ம சிட்டியில வந்து பாத்தீங்கன்னா இந்த பப் கல்ச்சர் இருக்கும், நிறைய வீட்டுல வந்து ஹவுஸ் பார்ட்டிஸ் நடக்கும், அங்கெல்லாம் தான் கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்கு, ரொம்ப காஸ்ட்லியான ப்ராடக்ட் அப்படின்ற மாதிரியான சூழல்லாம் போய் இப்ப இந்த சமீப காலங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த கஞ்சா புழக்கம் அப்படிங்கிறது, அதுவும் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் இருக்கு இல்லையா, இது ரொம்ப ரொம்ப எளிமையாவே நிறைய பேர்கிட்ட கிடைக்குது. அதுவும் ஸ்கூல் பக்கத்துல பெண் குழந்தைங்க கூட இந்த மாதிரியான ட்ரக்ஸ் எடுத்துட்டு அடிக்டட் ஆன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் நம்ம நிறைய பாக்குறோம். அதுவும் கிராம பகுதிகள் எல்லாம் ரொம்ப எளிமையா கிடைக்குது. அதாவது இந்த மாதிரியான டிரான்ஸ்போர்டேஷன் எப்படி நடக்குது அப்படிங்கிறது கேள்வியா இருக்கு. நமக்கு ஞாபகம் இருக்கும், திமுகவோட முக்கிய பிரமுகரே இதை வந்து இந்த கஞ்சா விற்பனையில வந்து கொடிகட்டி பறந்த கிங்கா இருந்து அதுக்கப்புறம் அவர் அரெஸ்ட் ஆயிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வந்து இப்ப வந்து விசாரணை வலயத்துக்குள்ள இருக்காங்க. பெரிய பொறுப்புல வேற இருந்தாரு திமுகல. சோ இந்த பர்டிகுலர் கஞ்சா விவகாரம் அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அதோடைய புழக்கத்தை அதிகரிச்சிருக்கு, எளிமையா நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்குது. குறிப்பா இந்த இளைஞர்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா இந்த கஞ்சா போதை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷச்செடி மாதிரி வந்து பரவிக்கிட்டே இருக்கு. இதை கட்டுப்படுத்த என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வியா இருக்கு. இந்த கஞ்சா விவகாரத்தோட நம்ம சேர்த்து பேச வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா டாஸ்மார்க். டாஸ்மாக்ல தெரியும், தீபாவளி சேல்ஸ் மட்டுமே 890 கோடி வந்து தமிழக அரசு பண்ணியிருந்தாங்க. சோ இந்த மாதிரியான போதை வஸ்துக்கள் மூலமா வந்து இந்த சமூகம் என்ன மாதிரியான சீர்கேட்டை நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த பையன் கல்லெறிறான் இல்லையா, இது ஒரு சம்பவம் கிடையாது, இது மாதிரி பல விஷயம் இருக்கு. பல இடங்கள்ல குழந்தைங்க, ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க குடிச்சிட்டு இல்லாட்ட அந்த கஞ்சாவை எடுத்துக்கிட்டு ஆசிரியர்களை மிரட்டுற மாதிரியான காணொலிகளுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து நியூஸ் சேனல்ஸ்ல நம்ம பார்த்திருக்கோம். போதை போட்டுட்டு அவன் வந்து ஸ்கூல்ல தடுமாறி படுத்துட்டு இருக்க மாதிரியான காணொலிகள், குறிப்பா வந்து இந்த 9ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்கள். அப்போ இது எளிமையா மாணவர்கள் கையில போய் சேருது அப்படிங்கிறது ஒரு டேஞ்சரஸான விஷயம். இதோட சேர்த்து இதனாலேயே நிறைய பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா போன வாரம் முழுக்க நம்ம பார்த்தோம், இந்த கோவையில நடந்த அந்த பெண்ணுக்கு நடந்த நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க குடுபோதைனாலையும் கஞ்சா போதைனாலும் நடந்த விவகாரம் தான். அதுக்கப்புறம் அவங்கள சுட்டு பிடிச்சாங்க வச்சாங்க. பட் ஆனா இந்த குற்றங்களை குறைக்கிறதுக்கு என்ன பண்றாங்க, சில டேட்டாஸ்லாம் நமக்கு சொல்லுது இல்லையா, அதனாலதான் நம்ம திமுக அரசை வந்து குற்றம் சொல்றோம். ஏன்னா வந்து இந்த பெண்களுக்கு எதிராக நடந்த குற்றங்களுக்கு சில டேட்டாஸுமே நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். குறிப்பா வந்து பாலியல் பலாத்கார வழக்குகள் இருக்கு இல்லையா, இது வந்து 2022 442 இருந்துச்சு. 2024 எப்படியா இருக்குன்னா 471 வழக்குகளானது அதிகரித்திருக்கு. அதோட சேர்த்து பாலியல் தொந்தரவு வழக்குகள் இருக்கு இல்லையா, இது வந்து 2022 58 பதிவாயிருக்கு. ஆனா 2024 96 உயர்ந்திருக்கு. அதோட சேர்த்து பெண்களுக்கு மீதான தாக்குதல்கள் இது ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து 2022 1414 இருந்தது, 2024 1885 பக்கமா உயர்ந்திருக்கு. அதோட சேர்த்து இந்த போக்சோ வழக்குகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இது வந்து 2022 4968 இருந்துச்சு. ஆனா இப்போ 2024 டேட்டா படி பாத்தீங்கன்னா 6969 எகிரி இருக்கு அப்படின்னு சொல்லணும். சோ இதெல்லாம் தான் வந்து பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களோட டேட்டா. எதுவுமே குறைஞ்ச பாடு கிடையாது, ஏறிக்கிட்டே தான் இருக்கு. ஸோ இதுக்கு என்ன மாதிரியான விளக்கங்கள் அரசாங்கம் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்கணும். ஏன்னா வந்து என்னங்க எல்லா இடத்துலயுமா என்ன அரசு போய் பார்த்துட்டே இருக்க முடியுமா? குறிப்பா அந்த பெண் விவகாரத்துல எல்லாம் கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய கொங்கு ஈஸ்வரன் அவர்கள்லாம் சொன்னாங்க, 11 மணிக்கு அந்த பொண்ணுக்கு அங்க என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க.
ஒரு ஆணும் பெண்ணும் இரவு 11 மணிக்கு மேலே விமான நிலையத்தின் பின்புறம் விளக்கு வெளிச்சம் கூட இல்லாத இடத்திலே இருந்தார்களே, அந்த சமூக சீரழிவை எப்படி தடுப்பது?
குற்றங்களை குறைக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும்? ராதர் அந்த குற்றம் விக்டிமையே நம்ம வந்து கேள்வி கேட்கறது பதிலா இந்த மாதிரியான குற்றங்கள் நடக்குதே, அதுக்கு போதை புழக்கம் அதிகமா இருக்கு, இந்த மாதிரியான சேஃப்டி மெஷர்ஸ்க்கு நம்ம என்ன பண்ணணும்? ஒரு மாநிலத்துல குற்றங்கள் அதிகமாகும் பொழுது அதை குறைக்கிறதுக்கு என்ன வழின்றதை பாக்குறத விட்டுட்டு அந்த டேட்டாவை குறைச்சு சொல்றதுலதான் குறியா இருக்கு இந்த திமுக அரசு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு மாநிலத்தோட நிர்வாகத்துக்கு கீழே தான் இது எல்லாமே வருது. ஸோ இதெல்லாம் நீங்க பார்க்கணும், எல்லாத்தையும் கண்காணிக்கணும், இதை குறைக்கிறதுக்கான வழிகள் எடுக்கணும், கடுமையான தண்டனைகள் கொடுக்கணும். எலெக்ஷன் வருது அப்படின்றதுக்காக மட்டும் இல்லாம இதுல நிர்வாகத்துல இருக்கிறதுனால இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் பொறுப்புல தான் வருது. இன்னைக்கு இந்த காணொலியை பார்க்கும் பொழுது சமூகம் என்ன மாதிரி நடந்துட்டு இருக்கு, இங்க இளைஞர்கள் எப்படி இருக்காங்க, நிறைய பேரோட சிந்தனைகள் எப்படியா இருக்கு, இதோட சேர்த்து நான் இன்னொரு விஷயமும் இந்த சமூகமாவே நமக்கு இதுல பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொன்ன பெண்களே நம்ம பார்க்கக்கூடிய விதம். இன்னைக்கு இந்த கஞ்சா போட்டுட்டு போறான் இல்லையா இவன், இந்த மாதிரி பிள்ளைங்களை வந்து பெற்றோர்களுமே வந்து கண்டிக்கணும், பெற்றோர்களும் வந்து அவங்கள கவனிக்கணும். அப்படியான சூழல்ல தான் நம்ம இருக்கோம். ஏன்னா வந்து கடந்த ஒரு 2 நாள் முன்னாடி இன்னைக்கு இன்னொரு விஷயமும் வைரலா நம்ம பாக்குறோம். சினிமாவும் ஒரு காரணமோ இப்படியெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து இப்படி ஆறதுக்கு ஒரு லட்சியம் இல்லாம, ஒரு படிப்பு மேல ஆர்வம் இல்லாம, ஒரு கெரியரோடைய இன்ட்ரெஸ்ட் இல்லாம இந்த சமூகம் நகர்ந்து போகுதோ அப்படின்ற கவலை வந்து நிறைய இருக்கு. நேற்றைக்கு ஒரு நடிகை, அந்த வீடியோ கூட நம்ம சமூக வலைதளங்கள்ல பார்த்திருப்போம், கௌரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடிகை. எனக்கு பெருசா சினிமா பார்த்து அப்படி பழக்கம் இல்லை, பட் ஸ்டில் அந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல பயங்கர ஃபேமஸ். நிறைய பேர் கண்டனங்கள், நிறைய ஆக்டர்ஸ் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க.
ஹீரோயின் வெயிட் என்னன்னு தான் கேட்டீங்க, அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி.
ஒரு பெண்ணை எப்படியா இந்த சமூகம் பாக்குது, நீ என்னமா வெயிட் அப்படின்னு ஒரு யூடியூபர் வந்து கேட்கிறாரு போல இருக்கு. இன்னைக்கு அவர் மறுப்புலாம் தெரிவிச்சு மன்னிப்புலாம் சொல்லியிருக்காரு.
நான் வந்து இந்த நிகழ்வுக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். எந்த உள்நோக்கமும் இல்லை. இந்த நிகழ்வுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன்.
அந்த நடிகை என்ன வெயிட்ல இருந்தாங்க, அந்த நடிகை என்ன ட்ரெஸ் போட்டாங்க, அந்த நடிகை எவன் கூட போனாங்க, இதெல்லாம் தான் வந்து சமூகத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய செய்திகளா இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப கவலையா இருக்கு. பட் ஆனா அந்த பெண்ணுக்கு ஒரு பாராட்டை நம்ம தெரிவிக்கணும். எந்த ஃபீல்ட்ல யார் இருந்தாலும் அசிங்கமா பொண்களை பேசுறது அப்படிங்கிறது வந்து இங்க வந்து ஒரு வழக்கமாவே இருக்கு. துணிஞ்சு தைரியமா அத்தனை ஆண்கள் மத்தியில அந்த பொண்ணு தைரியமா குரல் எழுப்பி இருக்கிறது, இதுல ஸ்ட்ராட்டஜி இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுலாம் ரெண்டாவது. பட் தைரியமா அந்த பொண்ணு கேட்டிருக்கல, என் வேட்டை தெரிஞ்சுட்டு நீ என்னையா பண்ண போற அப்படின்னு கேட்டுச்சு இல்லையா? இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் தைரியமா இருக்கணும் அப்படின்னு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். ஸோ ஆஸ் அ சொசைட்டியாவும் நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. கவர்மெண்ட்ஸும் இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது கஞ்சா புழக்கம், பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்கள் சினிமாலையுமே கொஞ்சம் டீசெண்டா காட்டலாம், நிறைய சாதனையாளர்களை பத்தி காட்டலாம், நல்ல விஷயங்களை காட்டலாம். கெட்ட விஷயங்களை தான் தேடி தேடி இந்த சமூகம் வந்து பாக்குது. அதன் விளைவாக தான் வந்து இந்த மாதிரியான விஷயம் நடக்குது. கஞ்சா போட்டா ஹீரோன்னு நினைச்சுக்கிறான் அவன், அதனாலதான் இந்த மாதிரி சீரழிஞ்சு போயிருக்கு இந்த சமூகம் அப்படின்னு சொல்லணும். ஸோ மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.